நேற்று ஒரு எபிசோட்ல பார்சல் ஃப்ரம் இத்தாலி அப்படின்ற கிரைம் நாவலோட பார்ட் ஒன் வந்து பார்த்தோம். அதோ எதோட நிறுத்தியிருந்தோம் அப்படின்னா, மெக்னீஷியா தன்னோட கட்டில் கடியில இருந்த பாக்ஸ் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அது அங்கே இருந்திருக்காது, காணாம போயிருக்கும். அதோட அந்த கதையை நிறுத்தியிருந்தோம் இல்லையா? இன்னைக்கு அந்த கதையை கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது parcel from Italy part two. Magnesia காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த பார்சல் தன்னோட கட்டிலுக்கு அடியில இல்ல அப்படின்றத புரிஞ்சு அவளுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா அவளோட ஹாஸ்டல் ரூம் பூட்டப்பட்டிருக்கு. அதாவது அந்த ஹாஸ்டல் ரூமுக்குள்ள அந்த ஹாஸ்டல்ல இருக்கவங்கள தவிர வேற யாருனாலையும் வந்து போக முடியாது அப்படின்ற பட்சத்துல அந்த பார்சலை அங்கிருந்து யாரு எடுத்துட்டு போயிருக்க முடியும்? இப்போ பார்சலை கேட்டு ஃபெராடோ கால் பண்ணா நான் அவனுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் மெக்னீஷியோட மனசுல ஓடிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு கால் வந்தது. கால்ல ஃபெராடோ லைன்ல இருந்தான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த பார்சல் போய் சேர வேண்டிய ஆளுக்கு போயாச்சு, இதோட அவன் வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மெக்னீஷியா கிட்ட சொல்றான். மெக்னீஷியாவுக்கு ஒரே குழப்பம். அப்படி இந்த பார்சல் இங்க இருந்து போயிருக்கணும்னா யாராவது இங்க இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும். அப்ப நம்ம ஹாஸ்டலுக்குள்ள இருந்து யாரோ ஃபெராடோவுக்காண்டி வேலை செய்யறாங்க, இப்படி என் கூடயே இருந்துட்டு என்ன அந்த பிரச்சனையில சிக்க வச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தியே யோசிச்சு யோசிச்சு மெக்னீஷியாவுக்கு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகுது. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. என்னதான் ஒரு பிரச்சனை அப்ப ஆயிருக்கும் போது அதோட தாக்கம் அப்ப ரொம்ப அதிகமா இருந்தாலும் கொஞ்ச நாள் போக போக அது ரொம்பவே குறைஞ்சிரும். அதே மாதிரிதான் மெக்னீஷியாவுக்கும் மாதங்கள் வாரங்கள் போக போக அவளுக்கு அந்த பிரச்சனை நடந்த மாதிரியே ஒரு இல்லாம இயல்பான ஒரு நிலைக்கு அவ திரும்ப ஆரம்பிக்கிறா. அவ எப்பவும் போல ஸ்கூல் போயிட்டு ஒரு நாள் அவ ஹாஸ்டலுக்கு திரும்பி வரும்போது அவளோட வா வார்டன் திரும்ப அவ கையில கொண்டு வந்து ஒரு பார்சலை கொடுக்குறாங்க. அப்பதான் மெக்னீஷியாவுக்கு புரியுது, நம்ம இன்னும் இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரல அப்படின்றது. அந்த பார்சல்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, பார்சல் ஃப்ரம் இத்தாலி அப்படின்னு போட்டிருக்கு. அப்பதான் மெக்னீஷியாவுக்கு புரியுது, இன்னும் நம்ம அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரல, இன்னும் நம்ம இந்த பிரச்சனைக்குள்ளேதான் இருக்கோம், கொஞ்ச நாள் நம்ம இந்த பிரச்சனையை பத்தி மறந்தே போயிட்டோம் அப்படின்றதும் அவளுக்கு அப்பதான் புரியுது. திரும்ப அந்த பார்சலை யார் கண்ணிலையும் படாம கொண்டு வந்து தன்னோ தன்னோட ரூம்மேட்ஸ்க்கும் தெரியாம அவ ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கிறா. வச்சுட்டு ஃபராடா கிட்ட இருந்து வர கால்காண்டி அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டா ஃபராடா கால் பண்ணி என்ன சொல்றான் அப்படின்னா, நீ உடனே அந்த பார்சல் எடுத்துட்டு போய் பால்கனிக்கு கீழே உன்னோட ஹாஸ்டல் கேட் கிட்ட தூக்கி போடு அப்படின்னு. மெக்னீஷியாவோட பதில கேட்காமலேயே இப்ப நீ இந்த நொடியே அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபராடா கத்துறான். மெக்னீஷியா என்ன பண்றா அப்படின்னா, உடனே அந்த பார்சலை எடுத்துட்டு போய் தன்னோட கேட்டுக்கு முன்னாடி தூக்கி வீசுறா. அது அந்த அவங்களோட ஹாஸ்டல் கேட்டுக்கு உள்ளேயே விழுகுது. அதை யாருதான் எடுத்து கொடுப்பா அப்படின்னு பார்க்கணும். எப்படியாவது ஹாஸ்டலுக்குள்ள இருக்க ஒரு ஆள் தான் எடுத்து அதை வெளியே இருக்கவங்கள்ட்ட கொடுக்கணும். அது யாரு அப்படின்னு பார்த்து நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு மெக்னீஷியா ரொம்ப நேரமா அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப டைம் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த ரோட்லயோ இல்ல அந்த ஹாஸ்டலுக்குள்ளேயோ எந்த ஒரு ஆள் நடமாட்டமுமே இல்லை. ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்க ஹாஸ்டல் கேட் வாசல்ல ஒரு பைக் வந்து நிக்குது.
உள்ள இருந்து ஒரு கை அந்த பார்சல் எடுத்து வெளியே அந்த பைக்ல இருக்கவங்கள்ட்ட கொடுக்குது. ரொம்ப இருட்டா இருந்தனால அவளால அந்த கையை மட்டும்தான் பார்க்க முடியுது. கீழே போனா ஆள் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ இரண்டாவது மாடியில இருக்கா. கீழே தரைத்தளத்தை நோக்கி வேகமா ஓடுறா. கீழே போய் பார்த்தா அப்படி எந்த சம்பவமும் நடந்ததுக்கான அறிகுறியே தெரியல, யாருமே அங்க இல்ல. அப்போ நம்ம அந்த ஹாஸ்டலை சுத்தி தேடலாம், ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி யாராவது இருக்காங்களா, யாராவது முழிச்சிட்டு இருக்காங்களா, யாராவது கதவு ரூம் திறந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் ஃபுல்லா சுத்தி தேடுறா. ஆனா அங்க அவளை தவிர யாருமே இல்ல, எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. மெக்னீஷியாவுக்கு ஒரே குழப்பமாய் போயிடுது. என்னடா யார் எடுத்து கொடுத்துருப்பா, நம்ம ஹாஸ்டல்ல இருந்து யாரு ஃபெரடாக்காண்டி வேலை செய்யறா அப்படின்ற சந்தேகங்களோடய அவ தூங்க போறா. அடுத்த நாள் காலையில அவ ஸ்கூலுக்கு போகும்போது அந்த ஸ்டாஃப் ரூம் வாசல் முன்னாடி ஒரு போலீஸ் ஆபீசர் நிக்கிறாரு. அதை பார்த்த மெக்னீஷாவோட இதயம் இரண்டு மடங்கா துடிக்க ஆரம்பிக்குது. கை கால்லாம் ரொம்பவே வேர்த்து பதட்டமாகுது. இவங்க கண்டிப்பா நம்மளை தேடிதான் வந்திருக்காங்க, நம்ம ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அவர் ரொம்பவே பதட்டமாகிறா. அவளை பார்த்து அந்த போலீஸ் ஆபீசர் கேக்குறாரு, நீங்க தானே மெக்னீஷியா அப்படின்ற மாதிரி ஒரு கரத்த குரல்ல வந்து கேக்குறாரு. அவளுக்கு ரொம்பவே பயமாகி எந்த பதிலும் சொல்லாம இருக்கா. ஆனா அந்த ஸ்டாஃப் ரூம்ல இருந்த அஞ்சு, அதாவது மெக்னீஷியாவோட ஃப்ரெண்ட் வெளியே வந்து, அப்பா இது என் ஃப்ரெண்டு தான், இவன் என் ஃப்ரெண்ட் மெக்னீஷியா அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. அப்பதான் மெக்னீஷியாவுக்கு மூ பெருமூச்சே விட முடியுது. ஏன்னா ஓ இவன் நம்ம அஞ்சு நம்மளோட ஃப்ரெண்டோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து நார்மலான ஒரு மைண்ட் செட்டுக்கு வரான். இது வரைக்கும் இந்த பிரச்சனையை நம்ம யார்கிட்டடா ஷேர் பண்ணலாம் அப்படின்னு டவுட்லேயே இருந்த மெக்னீஷியாவுக்கு இதை நம்ம அஞ்சு கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்குது. அந்த நாள் ஈவினிங்கே ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அஞ்சு கிட்ட அவ தான் என்ன பிரச்சனையில இருக்கா அப்படின்றத பத்தியும் ஃபெராடோ அந்த பார்சல் ஃப்ரம் இத்தாலி எல்லா ஸ்டோரியும் அஞ்சு கிட்ட சொல்றா. அஞ்சுக்கும் ரொம்பவே குழப்பமாயிடுது. இதுக்கு வந்து நம்ம தீர்வு வந்து யோசிச்சுதான் கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு நீ ஹாஸ்டலுக்கு போ, நாளைக்கு இதுக்கு ஒரு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஒரு சில ஐடியாஸை நான் யோசிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவளை ஹாஸ்டலுக்கு அனுப்பி வைக்கிறா. அடுத்த நாள் ஸ்கூல் முடிஞ்சதும் அதே மாதிரி ஈவினிங் உட்காந்து பேசுறாங்க. அப்ப அஞ்சு கிட்ட, அதாவது அஞ்சு என்ன சொல்றா அப்படின்னா மெக்னீஷியா கிட்ட, ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா, உன் ஹாஸ்டல்ல இருந்து யாரோ ஃபெரடோக்காண்டி வேலை செய்யறாங்க, அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும். செகண்டா உன்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட், உன் ஃபோன், உன் மொபைல் நம்பர் எல்லாத்தையுமே அவங்க ஹேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நீ என்கிட்ட இனிமே பேசும்போது நீ வேற ஒரு மொபைல் ஃபோன்ல இருந்தா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ப்ரிமிட்டிவ் மொபைல் ஃபோனும் ஒரு சிம் கார்டும் போட்டு கொடுக்குறா. மூணாவதா இந்த ஃபெராடோ என்ன பண்றான் அப்படின்னா, இந்த மாதிரி வேலைக்காண்டி ஆளுங்களை எப்படி அவன் சூஸ் பண்றான், அவனுக்கு அதை அவன் அதுக்காண்டி அவன் என்ன முறையை ஃபாலோ பண்றான் அப்படின்னா, திறமை இருக்கவங்க அந்த திறமையை அங்கீகரிக்கப்படாதவங்களை பாராட்டி அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அது மூலியமா அவங்க அட்ரஸை வாங்கி இப்படி அவன் பார்சல் அனுப்புறது அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, டெய்லி ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட கால ஸ்கூல் லேப்ல உட்காந்து அவங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாம் சேகரிச்சுட்டு இருக்காங்க. பொதுவா ஒரு கிரைம் நடக்குது அப்படின்னா அந்த கிரைம்ல ரொம்ப திறமையா செயல்பட்டு தடயங்களை கண்டுபிடிக்கிற ஒரு போலீஸ் ஆபீசரை விட ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போன ஒரு குற்றவாளி விட்டுட்டு போன தடயத்துலதான் அந்த கேஸ் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். எந்த மாதிரி அந்த கேஸை கொண்டு போறது அப்படின்னு அவங்களுக்கு புரியும். அப்படிதான் இவங்களுக்கும் ஒரு க்ளூ கிடைக்குது. ஃபராடா ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிருக்கான். என்ன அப்படின்னா, அவங்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஃபராடாவோட ஒரு பெயிண்டிங் வரைஞ்ச இன்னொரு ஃபேஸ் அதாவது இன்னொரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல ஃபராவோட பெ-, ஃபராடாவோட பெயிண்டிங் இருக்கிறத பாக்குறாங்க. அது காவியா அப்படின்ற ஒரு பொண்ணோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட். அந்த பொண்ணோட அக்கௌண்ட்ல ஃபராடோவோட ஒரு பெயிண்டிங் இருக்கு. இதை பார்த்துட்டு காவியா வந்துட்டு எப்படியாவது நம்ம காண்டாக்ட் பண்ணி பேசணும் அப்படின்னு அவளோட டீட்டெயில்ஸ்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. அவளும் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற ஒரு பொண்ணு தான். அந்த ஹாஸ்டலோட நம்பர் எடுத்து அந்த ஹாஸ்டலுக்கு கால் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காவியா செத் இறந்து போயிட்டதாகவும் ஏதோ ஒரு மென்டல் ப்ரெஷர்ல சூசைட் பண்ணி இறந்து போயிட்டதாகவும் சொல்றாங்க. இதை கேட்டு இவங்களுக்கு ஒரே ஷாக். அப்போ இப்படி ஃபராடா டார்ச்சர் பண்றதுனாலதான் ஒருவேளை காவியா இறந்தாளா, இல்ல அவ வேற ஏதாவது ப்ராப்ளம்ல இறந்தாளா? இந்த ஃபராடா யாரு? ஏன் பார்சல் அனுப்பி எல்லாரையும் அவனோட வலையில விழ வைக்கணும்? ஏன் மெக்னீஷியாவுக்கு பார்சல் அனுப்பணும்? அப்படி இந்த பார்சல்ல என்னதான் இருக்கு? அந்த பார்சல் எப்படி கைக்கு கிடைக்கிறவங்களை விட்டு இன்னொருத்தர் கைக்கு எப்படி போகுது இப்படின்னு நிறைய கேள்வி அவங்களுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி நிறைய கேள்வி உங்களுக்குள்ளேயும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இதோட லாஸ்ட் எபிசோட் பார்த்து இந்த கிரைம் நாவலை முடிச்சிடலாம். இன்னையோட இந்த எபிசோட் முடியுது. கவிநிலவு எஃப்எம்ல கதை நேரம்ல கதைகளை கேட்ட எல்லா நேயர்களுக்கும் எனது அன்பு கலந்த நன்றி, வணக்கங்கள்.